என்ன எதுக்கு எச்சரிக்கிறீங்க? எதுக்கு எச்சரிக்கிறீங்க? எதுக்கு எச்சரிக்கிறீங்க? என்ன எச்சரிக்கை? உங்களுக்கு எதிராக எது பேசினாலும் எச்சரிச்சு விடுவேன். நாங்களும் தான் உங்களை எச்சரிக்கிறோம், கொஞ்சம் கவனமா இருங்க, அதிகார நிலைன்றது இல்லை, ரொம்ப ஆடாதீங்கன்னு நாங்களும் உங்களை எச்சரிக்கிறோம். உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டால் பதில் இருக்கா? நீங்க சொல்லுங்க, மத்திய அரசு எனக்கு நிதி தரல, உனக்கு நிதி ஏது? நான் கொடுத்ததானே, நான் கொடுத்துருக்கேன். எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது, அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது. 4 நாடு மாநிலங்களை தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம். அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன். என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொன்னா இது எப்படி, என்ன கருத்துல எடுத்துக்கிறது, என்ன கவனத்துல எடுத்துக்கிறது? இப்போ நீ எனக்கு தர முடியாது, அவ்வளவுதானே. நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது. அவசரமா ஒரு சட்டசபையை கூப்பிட்டு எல்லா உறுப்பினர் ஒப்புதலும் போட்டு இவன் எதை ஏற்கிறான், எதிர்க்கிறவன் எவன், ஏற்கிறவன் தெரிஞ்சிடும். எனக்கு வருவாய் நிதிநிலை அறிக்கையில எனக்கான உரிய நிதியை ஒதுக்கானாலும் தேசப்பற்று எனக்கு இருக்கணும்னு பேசினா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தன்மைன்னு வரும். பண்ணணும். சட்டசபையை கூப்பிட்டு நமக்கு நிதிநிலை அறிக்கையில நம்மளை நிராகரிக்குது, நமக்கு வந்து வரி, நமக்கு உரிய நிதியை ஒதுக்கி தரமாட்டேங்குது, ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்க முடியல, இவ்வளவு நெருக்கடியை நமக்கு உருவாக்குது. அதனால நமது மாநிலத்திலிருந்து எந்த வரியும் மத்திய அரசுக்கு போகக்கூடாது, இந்த ஒன்றிய அரசுக்கு போகக்கூடாது. அது GST சரக்கு மற்றும் சேவை வரியோ எந்த வரியோ போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு, வெள்ளக்காரங்காலத்துலதான் நம்ம வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொடுங்கன், இந்த கொள்ளக்கார ஆட்சி, இது கொள்ளை தானே. என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா? இல்லை சாத்தியம்? என்ன பண்ணி போயிருவ? நான் செய்யறேன், நீ என்ன பண்ணி போயிருவ? சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிர் வந்தது? உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய? வேடிக்கை பார்த்துக்குமா? ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதுக்கா? அதுக்கா? இது 8 கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை. இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய, இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள், இந்த இது எப்படி செய்கிறார்கள், இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், அதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது கேவலம். ஓ தர முடியாது போய. ஒரு பெரிய மாநாடை போடுவோம், பேரணி நடத்துவோம், எல்லாரும் கட்சி. கர்நாடகால எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கீழே போட்டுறான், அவன் மாநில கொடியை தூக்கிடுறான். நடக்குதுல்ல? பொதுவா நிப்போம், எல்லாரும் நிப்போம். ஒரு வரி, ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய அரசு, இந்திய அரசுக்கு இல்லை, முடிஞ்சு போச்சு.
சார், நீங்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் செயல்படுத்த முடியும்.
ஏன் முடியாதுன்னு கேளுங்க. இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் வந்துடும், கைபூரா கரை. புரியுதுல? இப்ப எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும். இன்கம் டேக்ஸ், இடி, ஐடி எல்லாம் போட முடியாது. ஏன்னா இல்லை. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒன்னும் இல்லை, நீ துணிஞ்சு முடியாதுன்னு. எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேதை இருந்தால காமராஜன், அவன் இருக்கும்போது நீ இந்த மாதிரி வேலையை கேட்டிருக்க. நீ காட்டியிருப்பீங்களா? காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இனி ஆட்சி அதிகாரம் இருக்கிற இடத்துல வந்து சேரவே இல்லை. அது காரணம் வந்து என்னவா நினைக்கிறீங்க? மக்களுக்கு இனி
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா? நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா?
சார் செலுத்துறேன் சார்.
செலுத்தினீங்களா?
நான் உங்களுக்கு செலுத்தல.
நீங்க தான் காரணம்.
நான் வேட்பாளர் உங்க கருத்துக்களை.
புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். கீழே இருப்பது மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே வரும். வரலாறு எங்கிலும் காலச்சக்கரம் சுழண்டு கொண்டுதான் இருக்குது, அங்கேயே அப்படியே நின்றது. அதனால இது நல்லா இல்லை. இது ஒரு ஜனநாயக நாட்டுக்கு அழகு இல்லை.